நான் அம்மனை குண்டியா ஓடுன்னு சொன்னா, இருப்ப ஓடுன்னு சொன்னா, நல்லா யோசனை பண்ணி கேட்கணும் எல்லாரும்.
அப்புறம்
அம்மனை குண்டியா ஓடுவேன்னு சொன்னேன், இப்ப ஓடுவேன்னு சொன்னா ஓடுவேன்.
ம் அப்புறம் ஆ ஓடு.
எப்ப ஓடுவேன்? ஏய், புரட்டாசி மாதம் நாடகம்லாம் முடிச்சுட்டு ராத்திரி ஒரு மணிக்கு வந்து இந்த மேடையை மூணு ரவுண்டு அம்மனை குண்டியா சுத்திட்டு போவேன். இல்லைன்னா ஐப்பசியில கூட நல்லா முழு முழுன்னு எண்ணெயை தேய்ச்சிவிட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு கூட இந்த மேடையை சுத்திட்டு மூணு ரவுண்டு சுத்திட்டு போவேன்.
ஆ ஆ
நான் இப்போ ஓடுவேன்னு சொன்னாத்தான் நீ அம்மனை குண்டியா ஓட சொல்லணும்.
ஆரியா
நான் ஓடுவேன், எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ ஓடுவேன். கை தட்டலாம்.
ஆரியா
கல்லுருண்ட மாதிரி உட்காந்துருக்கிய,
சரி சரி,
கொட்டதெல்லாம் பேசி பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்லை.
அன்பளி கொடுக்கக்கூடாது. தலைமை அழைத்தார் நல்லா சரி.
போடி போ, பத்தானே சீசனே ஆரம்பிச்சிருக்கு. பாப்பா
இல்லைன்னா என்னடா பண்ணுவ?
இல்லங்க, நீங்க வாங்க.
அவன் சீசனை ஆரம்பிச்சிருக்கிற
ஐயா அந்த பிள்ளையத்தான் வரிசையா போட்டிருக்கான், அந்த பிள்ளை தான் வரும். போங்க போங்க, உங்களே சொன்னேன் போங்க. இன்ன வரையும் ஓத்தாமான பாடிக்கிட்டு இருந்தேன், நல்லா வாட்டா படச்சுறேன். அதான கையில் அன்பளிப்பு காசா?
புராண பயில் இதிகாச சூட சா அதாவது உங்கள் பேர் பட்டம் கொடுத்தாலும் உண்மையான நாரதா இருந்தாலும் இவ்வளோ எளிமையாக நடிக்கிறீங்க பாருங்க. போட்ட போடல சாதாசாமி ஓடிப்பிட்டாரு, திருச்சி ஓடிப்பிட்டாரு பயந்து இப்படித்தான் இருக்கானே, சும்மா இல்லை.
என்ன பெட்டிக்கார தம்பிக்கு வெயிட்டாக பணம் கொடுத்துட்டியோ? பொண்ணா அப்படித்தான் இருக்கானுங்கிறாரு. நீ போட்ட உடனே நாரத தெரிச்சு ஓடிட்டாரு அப்படிங்கிறாரு.
நீங்க தப்பா சொல்றீங்க. நீங்க திரைக்கு பின்னாடி இருந்து கேட்டிருக்கீங்க. நான் அவர் சொன்னது உங்களுக்கு பிரதிபலிச்சு வேற மாதிரி கேட்டிருக்கு.
ஆ
சாமி உனக்கு போட்ட உடனே உனக்கு வேர்வை தெரிச்சு ஓடுதுன்னு சொன்னார். போங்க
ஆ அப்படி சரி.
போங்க, என் தலையில ஓட்ட விதிய போங்க.
தம்பி தன்ராசு, என்னப்பா ஆளை பார்த்து ரொம்ப நாளா சொன்னையா?
சாந்தி வணக்கம்ண்ணே.
ஆமா.
என்ன
ஏப்பா அடிச்ச உனக்கே எப்படி இருக்கு? அந்த அடி வாங்கிட்டு போனார்ல சாமி, அவருக்கு எப்படி இருக்கும்?
சண்டைன்னா சட்டை கிளியர் தான் செய்யும்.
ஏய், என்ன ஆல்ரவுண்டுக்கார புதுசாக சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தியா? எதுவும்
அப்ப அவருக்கும் வெயிட்டா பணம் கொடுத்துருக்கடா.
எது கொடுத்துருக்க? அடிச்ச உனக்கே அப்படின்னா அடி வாங்கின நாரதுக்கு எப்படின்னு கேட்கிறாரு.
ஐயா என்னை சுத்தி வெறும் கிரகமா உட்காந்துருக்கு, பூரா ஏவி விடுதுங்க. நீங்க போங்க போங்க,
ஆனா தம்பி தன்ராஜ், நீ பெரிய ஆள் தாயா. போனா போறாரு, வாடா வர்றாரு, நீ வச்சா
சும்மா இருப்பா, கொஞ்சம் கொஞ்ச நேரம் சும்மா இருப்பேன். நீங்க போங்க, காலையில நீங்க தான் டீ போண்டா வாங்கி தருவீங்களா? அதை சொல்றாங்க. போங்க போங்க
போண்டா போண்டா.
போங்க. அடி எடுபட்ட சிரிக்கி என் சாந்தி என் ஓந்தி வந்து தொலடி என் கிரகமாடி வர்றாளான்னு பாரு.
என்ன கிரகம் ரொம்ப சுத்தம் இருக்கு.
தன்ராஜ்,
அண்ணே
ஒன்று ஒன்று கேட்பேன்.
கேளு, ஓத்தங்கம்மான்னு கேட்காம கேளு.
தண்ணியை போட்டேன்னா கேட்பேன்.
இங்க பூரா குடிச்சு விட்டாங்க, பூரா போத தெளிஞ்சு வச்சு இன்னும் கட்டிக்கின்னு தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. உனக்கு கொடுக்க மாட்டாங்க,
கேட்டேன் இல்லைன்ட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. நீ ஓசிலேயே தான்.
ஆமா, இந்த சட்டை எங்கே எடுக்கிற?
ம் இது தாய்லாந்துல இருந்து எடுத்து கொடுத்தாங்க. ம் தாய்லாந்துல பூரா அப்படித்தான் இருக்கும், வலு வலுன்னு.
அப்படியா? தீபாவளிக்கு தைக்கணும் நான்.
ஆ உனக்கு ஆர்டர் சொல்லி தர்றேன்.
ஆமா, யார் வந்தது?
ஆ சாமி வந்தார்.
பிரேமானந்த சாமியா?
பிரேமானந்த சாமிலாம் லிங்க் எடுக்கிறோம்னு குண்டியில கொடுத்து அங்கே ஜெயிலுக்குள்ள போட்டுருக்காங்க.
அப்படியா?
ம் இவர் நாரதர் மகாமுனிவர் வந்துடுவார்.
எந்த சாமி வந்தார்? எங்கே இருந்து வந்தார்?
மேலோகத்துல இருந்து வந்தார்.
ஓஹோ, மேலும் நான் கேட்கறதுக்கு ஒன்று சொல்றியா?
ம் சொல்லு சொல்லு, சுருக்கியே சொல்றேன், ஏற்கனவே சுருங்கி போய் தான் கிடக்கு.
சுருக்கி சொல்லணும், சுருக்கி சொல்லணும், சரியா?
சொல்லு.
எங்க இருந்து வந்தாரு?
மேலோகம்.
மேலோகம்.
ம் மேலூர்.
மேலோகத்தை சுருக்கி சொல்லுங்க. இது என்ன?
பூலோகம்.
அதை சுருக்கி சொல்லுங்க.
பூலூர். அட பூரா சதி பண்ணுன்னே வந்திருக்கிய.
ஏ போனவரையே ஆள அடடா, எங்கேயா கப்பு?
குண்டியில் ஒரு கப்பு இருக்கு தரவா?
அதை நீ வச்சுக்க. எங்க ஐயா பாடுறா, என்ன நல்லதானே வந்த, என்னாச்சு?
சும்மா லேசா லோ ப்ரெஷரு, அதனால வேர்க்குதுல.
சும்மா இருக்குது, துவச்சு அயன் வச்சு ஐயா.
தம்பி, இந்த மாதிரி சட்டை இந்த பிள்ளை கொண்டு தச்சு கொடு.
மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே,
ஓ மேனிதான் ஒரு பூந்தொட்டியே
என் கொழு கொழு கண்ணங்கள் பார்த்து ஓ நெஞ்சில தெருக்கூத்து. ஏன்
ஊற வைக்கிற பாட்டு என் நெஞ்சில புயல் காட்டு
மான் குட்டியே
புள்ளிமான் குட்டியே.
ஏ மேனிதான் ஒரு பூந்தொட்டி. உன்னால உன்னால என் மனசு உன்னால தரையில் ஓடு நாடா போல ஏன் ஓடுது, அது ஏன் ஓடுது?
உன்னால உன்னால உன்னோட நினப்பாலே கண்ணுக்குள்ள மிளகாவற்றல் ஏன் காயுது, அது ஏன் காயுது?
எது பஞ்சலோகமேனி பஞ்சதலகாணி மேல வந்து ஏன் விழுந்த?
நீ செக்க செக்க வந்த குங்குமத்தில் கலந்த வண்ணத்திலேயே பிறந்த
நீயும் நானும் தான் உன்னா திரியிறோம்.
தீயே இல்லையே ஆனா எரிகிறோம்.
மான்குட்டியே
புள்ளிமான் குட்டியே
ஓ மேனிதான் ஒரு பூ
பூந்தொட்டியே செய்ய சக்கு தங்கு சக்க தங்கு சக்க ரே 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 ரே.
சங்கு சக்க செய்ய சக்க ரே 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 ரே
சங்கு சக்க சங்கு சக்க சங்கு சக்க ரே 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 ரே.
செய்ய சக்க
உன்னோடு என்னோடும் உடம்போட வேத்தாலும் வேத்திடாத இடமும் உண்டு நீ சொல்லணும், அத நீ சொல்லணும்.
உன்னோடு என்னோடும் உடம்போடு வேர்த்தாலும் உதட்டு மேல வேர்க்காதையா நீ நம்பணும், அத நீ நம்பணும்.
நீ அங்க கொஞ்சம் காட்டி இங்க கொஞ்சம் பூட்டி பாதி உயிர் எடுக்காதே.
என்ன கட்டி கட்டி பிடிக்க கண்ட இடங்கடிக்க உத்தரவு கேட்காதே.
அசந்தா போதுமே அரைச்சி பார்க்கலாம்.
கசந்தா போய்விடும் கலந்தே இருக்கலாம்.
மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே
ஏ மேனிதான் ஒரு பூந்தொட்டியே,
பூங்கொழு கொள்ளு கண்ணங்கள் பார்த்து என் நெஞ்சில புயல் காத்து.
ஏ ரவிக்கையின் ரகசியம் பார்த்து உன் மனசில பெருங்கூத்து.
மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே.
ஏ மேனிதான் ஒரு பூந்தொட்டியே. ஏன் என்னை கூப்பிட்டா? என்ன என்ன தின்னுட்டு வர்ற? என்ன தச்சிட்டு இருக்க வாயில?
அன்பே, நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்தன் நாரதர் மகாமுனி வந்திருக்கிறார்.
ஏன் கூப்பிட்ட? அப்படியா? எங்கே?
அழைத்தொரியன் சாமி. சாமி வருக வருக வாருங்க.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானு வர. வேணாயா வீராப்பு ஒன்ன நினைச்சு நான் போட்ட மாறாப்பு. வேணாயா வீராப்பு ஒன்ன நினைச்சு நான் போட்ட மாறாப்பு. ஓ அத்தரி பத்தரி பாச்சா எங்கிட்ட ஆகாது, ஒரு மஞ்சள கட்டி மேய்ச்சா எங்கேயும் போகாது. பொடி நடையா போறவரே
பொறுத்திடுங்க நானுமானே.
வாருங்கள் சாமி.
என்னை ஆடிப்பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். எனது வாழ்த்துக்களை உரித்தாக. என்னடா
இப்ப சிக்க மாட்டாங்க, நீங்க சும்மா வேஸ்ட்டுங்க.
சரி, நல்லா இருக்கலாம். தலைவி அழைத்து வாருங்க,
மோகன்தாசனா எவ்வளவுதான் முயற்சி பண்ணுது, ஒண்ணும் சிக்க மாட்டாங்க.
தலைவி அழைத்து வாருங்க. நல்ல ஆசைகளை கூற வேண்டும்.
தங்கச்சி சரி, ரெண்டுக்கும் எங்கிட்டும் வலிக்கு விழுகுதுல.
போ போ
அம்மா ஆடா, அது சிந்து மாடு, நாட்டு மாடு இல்ல. சிந்து மாடு பால் குடிக்காத.
அம்மா
இது எரும மாடு, தண்ணிக்குள்ள கடந்துக்கிட்டு கத்தும் பாரு. அது இது மல்லிகை.
மல்லிகையே.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போம், துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போம். நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன். தாங்காது
இனி தாங்காது
மல்லிகையே மல்லிகையே தூதாக போம்,
துள்ளி வரும் தண்டலையே நீ சாத்து போ.
நீ சேர்ந்து போ. சந்திரனும் சுட்டது எங்கே, சந்ததமும் போனது எங்கே?
சந்திரனும் தொட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே?
ஒத்தையில நிக்கிற கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே.
ஒத்தையில நிக்கிறங்கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே.
மணிக்குயில் பாடும் குரல் கேட்டா வருவாயா, தனிமையில் வந்து ஒன்று கேட்டா தருவாயா, மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரம்மா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. என் மனது என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. என் மனது என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாசலில் நிற்கும்.
செண்பகமும் மல்லிகை மட்டும் கனவுகள் போலே கண்ணில் நீயே வரும் நேரம், கனவினில் பாலும் இன்பத்தேனும் சுவையோரும் ஆடி பாடத்தான் வரும் ஆசை தேரும் நீ. மல்லிகையே மல்லிகையே தூதாக
துள்ளி வரும் தண்டலையே நீ சேர்த்து போ.
அண்ணே அண்ணே
தங்க
அண்ணே, என்னை அழைத்த காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
நாரதோ உன் உடம்புல அப்படியே சவ்வாதான் மணக்கும் உடம்பே. நான் தங்காய், இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் உண்டு.
ம், நன்றி நன்றி.
நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்த நாரத மகாமுனி வந்துருது. போடுமா வரவேற்பு குடும்பம், டப்புன்னு குடும்பம்.
வரவேற்பு கொடுப்போமா?
நாரதர் நாரதர்
ம். வருக வருகவே வணக்கங்களே, வருக வருகவே வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்து.
பள்ளியனை இன்று வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருக.
வருக வருகவே வணக்கங்களே.
சுத்துங்கோ.
சுத்தே.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், எளிதாக என்னை வெல்பவர்.
இசையாவும் எளிதாக நான் முகன் மகனாக வலம் வந்தவர்.
நான் முகன் மகனாக வலம் வந்தவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்.
மதியால் விதியை மாற்றியமைத்து தந்த வருக
வருக வருகவே வணக்கங்களே.
வணக்கங்களே. திருமுருகன் குடி கொண்ட திணை புணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் குடி கொண்ட திணை புணற்றிலே
திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
தனம் வந்தாரே.
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்.
உள்ளத்தில் மகிழ்ச்சி என்றும் உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினப்பதியட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத சிறியாழை சபையேற வைத்த நீங்கள் வருக வருகவே வணக்கங்களே.
வருக வருகவே வணக்கங்களே.
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
வள்ளியனை இன்று வாழ்த்துங்களே. உலக
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே.
வருக வருகவே வணக்கங்களே.